பத்தொன்பதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் அண்ணா சங்கு குழி தொழிலாளர் சங்கம் சார்பில் திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி கடலில் மலர் தூவி பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தோனேஷியாவில் கடலுக்கடியில் ஏற்பட்ட பூகம்பம் காரணமாக சுனாமி பேரலை உருவாகி தமிழகத்தில் ஏராளமானோர் பலியாகினர். இந்நிலையில் சுனாமி பேரலை பாதிப்பு ஏற்பட்டு பத்தொன்பது ஆண்டுகள் ஆனதை ஒட்டி தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் அண்ணா சங்கு குழி மீன்பிடி தொழிலாளர் சங்கம் சார்பில் சுனாமியால் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கடல் மாதா சாந்தியடைய கடலில் மலர் தூவி பால் ஊற்றி வழிபாடு நடத்தினர். தூத்துக்குடி மழை வெள்ளத்தால் பலியானவர்களுக்கும் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மீண்டு வரவும் பிரார்த்தனை செய்தனர். இதில் குழந்தைகள், மீனவர்கள், பெரியவர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி நாள். அந்த சுனாமி நாள் வந்து இருபத்தாறு டிசம்பர் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி பேரழிவு இந்தோனேசியாவிலிருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பேரழிவு ஏற்பட்டது. அந்த பேரழிவு தினம் வந்து இன்னைக்கு வந்து பத்தொம்போது ஆண்டுகள் வந்து ஆகிவிட்டது. இந்த பத்தொன்பது ஆண்டுல இன்னைக்கு சுனாமி நாள். இந்த சுனாமி நாள் அன்றைக்கு மீனவர்கள் வந்து ஒன்று திரண்டு திரேஸ்புரம் பகுதியில் வந்து கடற்கரையில் வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து பால் ஊற்றி பூ மலர் தூவி வந்து மெழுகுபத்தி ஏந்தி இன்னைக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். இதை வந்து வந்து காலங்காலமாகவே இந்த மாதிரி வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே வரோம். ஒரு சம்பவம் நடக்கலை. இப்போ வந்து ஒரு பேய் மழை பெஞ்சு மக்களே உலுக்கி எடுத்துட்டு தூத்துக்குடியில் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இனிமேல் வந்து நடக்காத அளவுக்கு இன்னைக்கு இந்த சுனாமி நாளை முன்னிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து இறைவனை பிரார்த்தனை செய்து இன்னைக்கு நாங்கள் மீனவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இன்னைக்கு இந்த இதில் வந்து அங்கே கடல் மாதாவை வேண்டி நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம். இன்னைக்கு சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் மீனவர்கள் வந்து ஒன்று திரண்டு இன்னைக்கு திரேஸ்புரம் பகுதியில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த சம்பவம் பதிவு பத்தொன்பது ஆண்டுகள் ஆகியும் அந்த இதில்.